என் பெயர் முகம்மது கபீப். நான் ஒரு ஏ லெவல் மாணவன். நீங்கள் ஒப்பீட்டு மதத்துறையில் சிறப்பு நிபுணர் என எனக்குத் தெரியும். எனவே எனது கேள்வி கிறிஸ்தவ மதம் குறித்ததாது. பல கிறிஸ்தவர்கள் இயேசுதான் கடவுள் என கூறுகிறார்கள். இந்த கூற்றை மறுக்கும் வகையில் பைபிள் அடிப்படையிலான ஏதேனும் ஆதாரங்களை நீங்கள் அளிக்க முடியுமா? மிகவும் நன்றி.
சகோதரர் இந்த கேள்வியை பல கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் கடவுள் என கூறுகிறார்கள். எனவே இந்த கூற்றை பைபிள் மூலம் நீங்கள் மறுக்க முடியுமா என்று கேட்டார். இதுக்கு பதிலளிக்கும் முன் சில விஷயங்களை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இஸ்லாம் என்பது கிறிஸ்தவ மதத்தை தவிர மற்ற எல்லா மதங்களையும் விட இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பும்படி சொல்லும் தனித்துவமான ஒரு மதமாகும். எந்த ஒரு முஸ்லிமும் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பவில்லை எனில் அவன் முஸ்லிம் அல்ல. நாங்கள் அவரை அல்லாஹ்வின் மிகப்பெரிய தூதர்களில் ஒருவராக நம்புகிறோம். நாங்கள் அவரை ஆண் தொடர்பு இல்லாமல் அற்புதமாக பிறந்தவர் என நம்புகிறோம். இன்று பல சமகால கிறிஸ்தவர்கள் கூட இதை நம்புவதில்லை. நாங்கள் அவரை மெஸ்ஸியா மொழிபெயர்த்தால் கிறிஸ்து என நம்புகிறோம். நாங்கள் அவர் பிறவியாக குருடர்களையும் தொடு நோயாளிகளையும் அல்லாஹ்வின் அனுமதியுடன் குணப்படுத்தினார் என நம்புகிறோம். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இங்கு ஒரே வழியில் நடக்குகிறார்கள். ஆனால் இங்கேதான் பிரிவு ஏற்படுகிறது. பல கிறிஸ்தவர்கள் அல்லது பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் தாமே தெய்வீகம் என கூறியதாக நம்புகிறார்கள். ஆனால் நாம் பைபிளை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் நான் கடவுள் அல்லது என்னை வணங்குங்கள் என சொல்லிய எந்த ஒரு தெளிவான கூற்று கூட பைபிள் முழுவதிலும் இல்லை. யாரேனும் ஒரு கிறிஸ்தவர் எந்த ஒரு பைபிள் பதிப்பிலிருந்தும் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் தாமே தெளிவாகவும் குழப்பமின்றியும் நான் கடவுள் அல்லது என்னை வணங்குங்கள் என்று கூறிய ஒரே ஒரு வசனத்தை எனக்கு காட்ட முடிந்தால் நான் இன்றைய கிறிஸ்தவ மதத்தை ஏற்க தயாராக இருக்கிறேன். பைபிளை வாசித்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் கூறுகிறார், யோவான் அதிகாரம் 14 வசனம் 28 என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார். மேலும் யோவான் அதிகாரம் 10 வசனம் 29 என் பிதா எல்லோரையும் விட பெரியவராயிருக்கிறார். மேலும் மத்தேயு அதிகாரம் 12 வசனம் 28 நான் தேவனுடைய ஆவியால் பிசாசுகளை ஓட்டுகிறேன். மேலும் லூக்கா அதிகாரம் 11 வசனம் 20 நான் தேவனுடைய விரலாலே பிசாசுகளை ஓட்டுகிறேன். மேலும் யோவான் அதிகாரம் 5 வசனம் 30 நான் சுயமாய் ஒன்றும் செய்வதில்லை, நான் கேட்டபடி தீர்ப்பு வழங்குகிறேன். என் தீர்ப்பு நீதியானது, ஏனெனில் நான் என் சித்தப்படி அல்ல என் பிதாவின் சித்தப்படியே செய்கிறேன். யாரேனும் ஒருவர் நான் என் சித்தப்படி அல்ல இறைவன் சித்தப்படியே செய்கிறேன் என்கிறார் என்றால் அவர் ஒரு முஸ்லிம். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் ஒரு முஸ்லிம். அவர் தன்னை தானே கடவுள் என ஒருபோதும் கூறவில்லை. இது தெளிவாக யோவான் அதிகாரம் 14 வசனம் 24 கூறப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்கிற வார்த்தைகள் என் சொற்கள் அல்ல, என்னை அனுப்பிய பிதாவினுடைய சொற்களே. மேலும் அப்போஸ்தலர்கள் நடபடிகள் அதிகாரம் 2 வசனம் 22 கூறப்பட்டுள்ளது.
இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளேயே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலேயே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினான். எனவே நாம் பைபிளை வாசிக்கும் போது புரிகிறது, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், ஒருபோதும் இறைத்தன்மையை அவர் உரிமை கொண்டாடவே இல்லை, தம்மை வணங்கும்படியும் கூறவில்லை, இறைவனுடைய ஒரே மகன் எனவும் கூறவில்லை. ஆனால் அவர் அல்லாஹ்வின் மிகப்பெரிய தூதர்களில் ஒருவராக இருந்தார். இதுவே உங்கள் கேள்விக்கான பதில்.